சொல்றேன் பார், எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பாட்டு. எனக்கு நான் சின்ன வயசு ரொம்ப வறுமை, ரொம்ப வறுமை, கடுமையான வறுமை, சொல்ல முடியாத அளவுக்கு வறுமை. எங்க அம்மா அந்த ஒரு பாட்டை சொல்லி காட்டுவாங்க, திருடாதே பாப்பா திருடாதே. அடுத்த வார்த்தை ரொம்ப முக்கியம், வெறும் ஜோக்ல கடந்து போறது இல்லை இந்த வார்த்தை எல்லாம். திருடாதே பாப்பா திருடாதே, வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே. என்ன சொல்லது? அதுல அடுத்த சரணம் வரும் குழந்தைகளே, ரொம்ப முக்கியமா. இந்த தாயா, உங்க தாய் சொல்றாங்களான்னு எனக்கு தெரியாது, இப்ப இதெல்லாம் ஆசிரியர்கள் கண்டித்து விடுகிறார்கள். எல்லாருக்கும் கூகுள் டீச்சரை பிடிக்குது மேடம். ஏன் தெரியுமா? நீ தப்பா போயிட்டேன்னா அது மறுபடியும் வேற வழி காட்டும், உன்னை திட்டவே திட்டாது. நீ எக்ஸிட் தப்பா எடுத்துட்டேன்னா உடனே வேற எக்ஸிட்டை காட்டும். நான் சொல்றேன் அந்த கூகுள் டீச்சர் மாதிரி, சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து, சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து, சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ, தவறு சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ, தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பார்த்துக்கோ. இவ்வளவுதான். Very simple. Life is so simple. Don't make it complicated. But to understand the simplicity is not easy. It's very tough. You understand the simplicity of the life, you taste the life of the simplicity. இன்றைக்கு இருக்கக்கூடிய மாணவர்கள் அவங்க சொன்னாங்கல்ல, ஒழுக்கம், டிசிப்ளின். நான் பிள்ளைங்களை பார்த்து ஒழுக்கம்னா என்ன அப்படின்னு கேட்டா உடனே அவன் டிசிப்ளின்னு சொல்லுவான். ஏய், டிசிப்ளின்னா என்னன்னு கேட்டா ஒழுக்கம். நான் டிரான்ஸ்லேஷனா கேட்டேன், அப்படின்னா என்ன ஒழுக்கம்னா என்னப்பா? எல்லாரும் ஒழுங்காயிரு, ஒழுக்கமாயிரு, ஒழுக்கமாயிரு, ஒழுங்காயிரு, என்னது அதுப்பா? அப்படின்னா என்ன எனக்கு சொல்லித்தாங்களேன். நான் ஒழுக்கமா இருக்கிறதுனா என்னன்னு எனக்கு சொல்லித்தாங்களேன். பெரியவங்க பேச்சை கேட்கறதா, அப்புறம் லிஸ்ட் போடுற, ஒழுக்கமா இருன்னு சொல்லிட்டு லிஸ்ட் போடுற. எத்தனை லிஸ்ட் இருக்கு உங்ககிட்ட? என் ஒழுக்கத்தை நிர்ணயிப்பதற்கு உன்னிடத்துல எத்தனை லிஸ்ட் இருக்கு? நான் சொல்லட்டுமா ஒழுக்கம்? நான் am a language teacher, I am not a literature teacher. I did my language in MA language, special language என்னுடையது. எனக்கு 5 மொழிகள் தெரியும். எந்த சொல் சொன்னாலும் அந்த சொல்லின் ஊடாக டிராவல் பண்ணுவேனா. ஏன்னா ஒவ்வொரு சொல்லும் உயிர்ப்பானது. பைபிள் சொல்லுதா இல்லையா? ஆதியில் வார்த்தையாக இருந்தது தானே, வார்த்தை தானே. என்னப்பா சொல்?
அது மாம்சமானது. எது மாம்சமானது? வார்த்தை தானே மாம்சமானது. இப்ப வார்த்தை எவ்வளவு முக்கியமானது. இறைவனாக அது ஆகி உன்னிடத்தில் வந்திருக்கிறது என்று கிறிஸ்துவ மதம் சொல்லுகின்ற பொழுது வார்த்தை எவ்வளவு முக்கியமானது. நீ எந்த வார்த்தையையும் அப்படி கடந்து போவாது, புரிஞ்சுக்கிட்டு கடந்து போ. ஒழுக்கம்ங்கிற சொல்லுக்கு இன்னைக்கு விளக்கம் கொடுக்கிறேன் நான். டிசிப்ளின் என்று நீங்கள் சொல்கிறீர்கள் என்றால் அதனுடைய வேர்ச்சொல் டிசைபிள். டிசைபிள் என்றால் கற்பவன், மாணவன். அப்போ எங்கிருந்து வருது அது? அப்போ நான் ஒழுக்கம் என்றால் கற்றல்னு அர்த்தம் குழந்தைகளை. Learning called discipline. ஒன்றும் இல்லை, I am an academician. இப்போ ப்ரொஃபஸர் என்கிட்ட வந்து madam Parveen Sultana, what is your discipline என்று என்னை கேட்கலாம். It's an academic question. What is your discipline என்னை கேட்டாங்கன்னா, டிசிப்ளின் அப்படின்னாலே நான் எதை கற்றுக்கொண்டிருக்கிறேனோ அது. My discipline is teaching, my discipline is public speaking, my discipline is literature. எதை நான் தொடர்ந்து கற்கிறேனோ பாரு, தமிழ்ல இதை விட அழகா சொல்லே இருக்காதுப்பா. ஒழுக்கம் ஒன்றிலே நீ தொடர்ந்து ஒழுகுவது. தண்ணீர் அப்படி கொட்டுது அப்படின்னா தொடர்ந்து நீ எதை கற்கிறாயோ அது உன் ஒழுக்கம். ஒரு திருடங்கிட்ட போய் what is your டிசிப்ளின்னா திருடுறது. தொடர்ந்து அவன் அந்த ஒழுக்கத்தில் இருக்கிறான். அதனால் தான் வள்ளுவம் நல்லொழுக்கம் தீ ஒழுக்கம்னு சொல்லுது. செல்ஃப் டிசிப்ளின் ஒரு ஆங்கில வார்த்தையை சொல்லுகிறீர்கள், இல்லை, தமிழிலே நல்லொழுக்கம் என்கின்ற சொல் உண்டு, தீ ஒழுக்கம் என்ற சொல்லும் உண்டு. ஏனென்றால் தீமையில் அவன் அதை ஒழுகிக் கொண்டே இருக்கிறான், நான் நன்மையில் ஒழுகிக் கொண்டே இருக்கிறேன். நல்லா தெரிஞ்சுக்கோ, தீமைக்கு சக்தி அதிகம், ரொம்ப அதிகம், சக்தி அதிகம். தீமை ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா இருக்கும், வெரி ஃபோர்ஸ்ஃபுல். ஆனால் அந்த ஃபோர்ஸை முறியடிக்கிற அந்த ஒரு ஃபோர்ஸ் நன்மையிடம் மட்டும்தான் இருக்கு. என் பையன்கிட்ட நான் சொன்னேன், அந்த பையன்கிட்ட சேராதரான்னு. ஏன்னு கேட்டான். நீ நல்ல பிள்ளை, அவன் நல்லவன் இல்லை. ஏன் சொல்ற? அவன் கெட்ட வார்த்தை சொல்றான் சின்ன வயசுல, நான் நல்ல வார்த்தை சொல்றேன். அப்போ அவன் ஒரு வார்த்தை கேட்டான் எனக்கு. அவன் போனா தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஏதோ படிச்சிட்டு இருக்கான். சொன்னாங்க, ஏம்மா நல்லவன் கெட்டவனோட சேர்ந்தா நல்லவன் கெட்டவன் ஆயிடுவானாமா? ஆமா. ஏம்மா நல்லவன் கெட்டவனோட சேர்ந்தா கெட்டவன் நல்லவனா ஆக மாட்டானா? சூப்பர் வார்த்தை இல்ல? நன்மை பெரியது தானே.
பூவோடு சேர்ந்த நார் மணக்கும் தானே, நாரோடு சேர்ந்த பூ நாருமா? அப்படி என்றால் என் குழந்தையின் நன்மையில் நில், நன்மையை தீவிரப்படுத்து. நீ நன்மையை தீவிரப்படுத்தினால் உன் நன்மை உன்னை நிச்சயமாக ஒரு நிலையில் உயர்த்தி வைக்கும், மற்றவர்களுக்கு முன்னால் உன்னை உயர்த்தி செல்லும். ஒன்னும் இல்லை, நான் இப்படி சொல்றேன்.